யாழ்ப்பாணத்து சுழிபுரம் பன்னாகத்திலே அப்பா பிள்ளை வள்ளியம்மை தம்பதிகளுக்கு 1927ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 27ஆம் திகதி ஒரு சூரியன் உதயமாகியது. அந்த சூரியன் தனது ஆரம்ப கல்வியினை பன்னாகம் மெய்கண்டான் மகா வித்யாலயத்திலும் உயர் கல்வியினை சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியிலும் கற்று கொழும்பு பல்கலைக்கழகத்திலே சட்ட கல்வியை முடித்து 1951ஆம் ஆண்டு கொழும்பு சட்டக் கல்லூரியிலே இணைந்து ஒரு நியாயவாதியாக தர்மசீலனாக தன்னைத்தானே வடிவமைத்துக் கொண்டார். சட்டத்துறையிலே தவண்டு கொண்டிருந்த தனியனுக்கு அரசியல் ஈர்ப்பினை கொடுத்திடவே 1951ஆம் ஆண்டு தந்தை செல்வா அவர்களின் வழிகாட்டலின் பேரில் தமிழரசு கட்சியிலே இணைந்து வட்டுக்கோட்டை தேர்தல் தொகுதியிலே போட்டியிட்டு முதல் தடவையில் தோல்வியை தடவிக்கொண்டாலும் அதனை எண்ணி சிறிதும் மனம் கலங்காது கொண்ட கொள்கையிலே உறுதியாக இருந்து 1956ஆம் ஆண்டு மீண்டும் மறுமுறை போட்டியிட்டு வெற்றியை தனதாக்கிக் கொண்டார் எங்கள் வழிகாட்டி அவர்கள். அந்நியரின் ஆதிக்கத்திலே இருந்து விடுபட்டு சகோதர மொழியினரால் அடிமைப்படுத்தப்பட்டு அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு அடிப்படை உரிமைகளுக்கு கூட தமிழர்கள் கையேந்தி நின்ற நிலையிலே கட்சி நடத்திய அத்துணை போராட்டங்களிலும் முன்னின்று குரல் கொடுத்த பேரறிவாளன், சிறந்த நாவன்மையாளன், சீரிய தலைவன். ஆம், அவர்தான் எங்கள் தமிழரசு கட்சியின் தங்கத் தலைவன் அமிர்தலிங்கம் ஐயா அவர்கள். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலவி இருந்தது மின்னாடே, அவர் முந்தையர் 1000 ஆண்டுகள் வாழ்ந்து மடிந்தது மின்னாடே, அவர் சிந்தையில் 1000 எண்ணம் வளர்ந்ததால் சிறந்ததும் மின்னாடே என்று தாய் மண்ணின் பெருமைகளை எல்லாம் தமிழ் மக்களுக்கு நன்கு உணர்த்தியவர் அல்லவா எங்களுடைய அமிர்தலிங்கம் ஐயா அவர்கள். 1956ஆம் ஆண்டு SWRD பண்டாரநாயக்கவின் ஆட்சி காலத்திலே அறிமுகமான தனி சிங்கள சட்டத்துக்கு எதிராக காலி முகத்திடலிலே சத்தியாகிரக போராட்டத்தினை நடத்திய வேளை சிங்கள காடையர்களால் கடுமையாக தாக்கப்பட்ட போதும் ரத்தம் சொட்ட சொட்ட பாராளுமன்றத்துக்கு விரைந்து அந்த சட்டத்துக்கு எதிராக குரல் கொடுத்த மரத்தமிழன் அல்லவா எங்களுடைய அமிர்தலிங்கம் ஐயா அவர்கள். 1972ஆம் ஆண்டு பல அரசியல் கட்சிகளின் கூட்டணியால் உருவான தமிழர் கூட்டணியில், அதாவது தமிழர் விடுதலை கூட்டணியில் பெரும் புள்ளியாக விளங்கினார் எங்கள் வழிகாட்டி அவர்கள். 1977ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலிலே தமிழர்களின் பலம் காலமாக எதிர்க்கட்சி தலைமை என்கின்ற உயரிய பதவி நமது அண்ணலையே தேடி வந்து சேர்ந்தது. 1972ஆம் ஆண்டு சிறிமாவோ பண்டாரநாயக்கவின் ஆட்சி காலத்திலே குறைந்தபட்சம் தமிழர்களுக்கான அடிப்படை உரிமைகளை கூட வழங்க தயாராக இல்லாத நிலையிலே வேறு வழியின்றி வட்டுக்கோட்டையிலே நடைபெற்ற மாநாட்டிலே தமிழர்களுக்கான தனிநாட்டு கோரிக்கையை முன்வைத்து அதற்காக துண்டு பிரசுரங்களை வெளியிட்டு தமிழ் மக்களை ஒன்று சேர்த்த ஒரே காரணத்திற்காக இலங்கை அரசினால் தேச துரோக குற்றவாளியாக இனங்காணப்பட்டு ட்ரையல் அட் பார் என்று சொல்லக்கூடிய 3 நீதிபதிகள் கொண்ட நீதிமன்றத்திலே குற்றவாளியாக நிறுத்தப்பட்ட போதிலும் கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட பழுத்த வழக்கறிஞர்கள் வாதத்தினை மேற்கொண்ட போதிலும் தமிழ் வழக்கறிஞர்களின் வாத திறமையினால் வெளிவந்தார் எங்கள் அண்ணல் அமிர்தலிங்கம் ஐயா அவர்களும் அவரோடு இணைந்த ரத்தினங்களும் என்றால் அது மிகையல்ல. கால ஓட்டத்திலே இயற்கையாலே இயற்கை எய்திய தந்தை செல்வா அவர்களின் மறைவிற்கு பின்னர் இலங்கை தமிழரசு கட்சியை கொண்டு நடத்துகின்ற மிக பெரும் பொறுப்பு நமது அண்ணலையே வந்து சேர்ந்தது. எதிர்க்கட்சி தலைவரான பின்னர் இலங்கை நாட்டிலே ஈழத் தமிழர்கள் நாங்கள் படுகின்ற அவலங்களை எல்லாம் சர்வ தேசத்திற்கே வெளிச்சம் போட்டு காட்டிட வேண்டி இந்திய அரசுடன், குறிப்பாக இந்திரா காந்தி அம்மையாருடன் நட்புறவுடன் செயற்பட்டார். இந்த நடவடிக்கை இலங்கையிலே ஈழத் தமிழர்கள் படுகின்ற அத்துணை அவலங்களையும் சர்வதேசத்திற்கே வெளிச்சம் போட்டு காட்டிட காரணமாக அமைந்த அதே வேளை இலங்கை அரசு எதிர்க்கட்சி தலைவருக்கு எதிராகவே நம்பிக்கை இல்லாத பிரேரணையை கொண்டு வரவும் இந்த நடவடிக்கையே காரணமாக அமைந்தது. பாருங்கள், இலங்கை பெரும்பான்மையினரின் இனவரை கொடூரத்தை கமுகிலே கட்டி இரண்டாக பிளக்க வேண்டும் என்று எமது அண்ணலை தூசித்த போதும் கூட அதனை எண்ணி சிறிதும் மனம் கலங்காது அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்ற உணர்ச்சி குரலை உரிமை குரலாக ஒலித்து எங்கள் அண்ணல் கிட்டத்தட்ட தனது 40 வருட அரசியல் வாழ்க்கையை தமிழ் மக்களுக்காகவே தியாகம் செய்து 1989ஆம் ஆண்டு மனைவி மங்கையர்க்கரசி அம்மையாரையும் புதல்வர்கள் காண்டீபன் பகீரதன் ஆகியோரையும் நம்மையும் விட்டு பிரிந்து போனாலும் கூட அவருடைய நினைவுகள் ஈழத் தமிழர்கள் உள்ளவரை என்றும் நிலைத்திருக்கும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.